பைபிளில் தசமபாகம்னு ஒரு வார்த்தை இருக்குது. அதுக்கு அர்த்தம் என்னன்னா, ஒவ்வொரு மாதமும் சம்பாதிக்கிறதுல 10ல் ஒரு பகுதியை எடுத்துன்னு போய் கொடுத்துடணும். அதாவது 10 ரூபாய் சம்பாதிச்சா 1 ரூபாய், 1000 ரூபாய் சம்பாதிச்சா 100 ரூபாய் கொடுத்துடணும், லட்சம்னா 10,000, இப்படி கொடுத்துடணும். இங்கே இந்த மாதிரி கொடுக்குறவங்க இந்த இப்போ காசு இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி லட்சம கோடிகளை ஒவ்வொரு சர்ச்சிலையும் பல நிறுவன கிறிஸ்துவ நிறுவனங்களில் சேர்ந்து போகுது. அதை எடுத்து தனிப்பட்ட சொத்துக்களை அவங்க மாற்றிடுறாங்க. இப்படி இருக்கும்போது ஜான் ஜெபராஜோட சர்ச்சிலையும் அது மாதிரி நிறைய வாங்கினாங்க. சர்ச்சு தசம பாகம், கட்டிட நிதி, இப்படியெல்லாம் பல காணிக்கைகளை காசுகளை கொடுப்பாங்க அந்த பாஸ்டருக்கு. ஜான் ஜெபராஜுக்கும் அந்த மாதிரி பல லட்சங்கள் கோடிகளும் வந்து கொட்டுச்சு. இதில் எட்வின் ரூசோ பங்கு கேட்டிருப்பார். எட்வின் ரூசோ பங்கு கேட்டிருப்பார். அப்போது ஜான் ஜெபராஜ் கொடுத்துருக்க மாட்டார். அதில் தொடங்கிய பிரச்சனை இன்னைக்கு குடும்பம் டைவர்ஸ் வரைக்கும் போய் குடும்பத்தை விட்டு பிரிய வேண்டிய நிலை ஏற்பட்டுச்சு. இங்கே அட்வொகேட் கீதா என்ன சொல்றாங்க நம்ம கேட்போம் வாங்க.
வந்து இந்த ஜான் ஜெபராஜ் எவ்வளவு யோகியமானதுன்னா, நீ டிவோர்ஸ் வாங்கி இன்னொரு பிள்ளை கல்யாணம் பண்ணிக்கோ. நீ வந்துட்டு ஏன் போய் ஓடி ஒளிஞ்சுக்கிற, இவ்வளவு சிம் கார்டை மாத்தி இருக்கிற, அப்போ வந்து உன் மேல ஏதோ தவறு இருக்கிறதால நீ ஓடி ஒளிஞ்ச. நீ நல்லா இருந்தா வந்திருக்கலாம்ல, வந்து கேட்கலாம்ல. அப்ப வந்து ஏன் பொண்டாட்டி மேல தவற போடுற, பழிய போடுற? அதுக்கப்புறம் உன் ஃப்ரெண்டு எட்வின் தான் காட்டி கொடுத்தான், இவன் காட்டி கொடுத்தானா, நீ தப்பு பண்ணா எவனுமே காட்டி கொடுப்பான். இப்போ இவங்களுக்குள்ளார என்ன பிரச்சனை வந்திருக்கோம் நான் சொல்றேன். இந்த பணம் கலெக்ஷன் நிறைய பண்ணியிருக்காங்க. இவங்க நல்லா இந்த சர்ச்சுங்களை நிறைய பேர் சர்ச்சு ஊழியம் பண்றோம் ஊழியம் பண்றோம்னு சொல்லி அவங்க நம்பி போறது, அவங்க கிட்ட காசை பிடுங்குறது. ஓ என்ன உண்டியல் போடுங்க உண்டியல் போடுங்க, இதெல்லாம் பிச்சை, இதெல்லாம் ஒரு சொபிஸ்டிகேட்டட் பிச்சை.
கிங் ஜெனரேஷன் ஜான் ஜெபராஜோட சர்ச்சில் தசம பாகங்களும் காணிக்கைகளும் கட்டிட நிதிகளும் பல ப்ரோக்ராமுக்காக காசு கேட்டு வாங்கி கான்செப்ட் இப்படி எல்லாம் இருக்குது ஜான் ஜெபராஜோடைய ப்ரோக்ராம். அதுக்கெல்லாம் தனித்தனியாக காசு வாங்கி பல லட்சம் கோடிகளும் சேர்த்துட்டாரு ஜான் ஜெபராஜ். இப்போ எட்வின் ரூசோ வந்து பார்ட்னராக இருக்கார், கூட இருக்கிறார். அவருக்கு தேவையான பணத்தை கேட்டிருப்பாரு. அப்போ ஜான் ஜெபராஜ் கொடுத்துருக்க மாட்டார். அவருக்கு எல்லாத்தையும் கொடுத்தா அடுத்த ப்ரோக்ராம் என்ன பண்றது, ஏதோ அந்த காசை வச்சு என்னென்ன பண்ணணும்னு யோசிக்கிறாரு. அதெல்லாம் செய்ய முடியாத போதே எட்வின் ரூசோ அடிக்கடி காசு கேட்கிறாரு. அதனால தகராறு வந்து அந்த தகராறு மனைவி கிட்ட போய் அது வேற வேற வழியில கூட்டிட்டு போய் அந்த ஜான் ஜெபராஜோட மனைவியும் ஜான் ஜெபராஜ் பிரிய வேண்டிய நிலைமை உண்டாச்சு. பல பிரச்சனைகள் இதால கிளம்பி இப்போ பைபிள்ல இவ்வளோ காணிக்கை கொடுக்கணும்னு சொல்லிக்குது. எல்லாம் கொடுக்குறீங்க, ரைட்டு, என்ன காலகாலமாக கொடுக்குறோம். தசம பாகம் பாசு கையில் கவரில் போட்டு கொடுப்பாங்க, அப்படி இல்லை வெறும் கையில் கூட கொடுத்துருவாங்க. வில்லேஜ்லலாம் கையில் கொடுப்பாங்க. சிட்டியில் நிறைய பேர் கவர் போட்டு கொடுப்பாங்க, தெரியாத மாதிரி. அது எவ்வளோ இருக்குதுன்னு தெரியாது. இந்த மாதிரி தசம பாகன்ற பேர்ல ஆயிரம் லட்சம் நம்ம கொடுத்துறோம். நமக்கு இருக்குதோ இல்லையோ, எப்படி நம்ம பிள்ளைங்களுக்கு ஏதாவது நல்லது கெட்டது வாங்கி கொடுக்குறோமா இல்லையோ, பல தேவைகளை நிறுத்திட்டு போயிட்டு தசம பாகம் கொடுத்துருது. முதல்ல சம்பளம் வாங்கின உடனே தசம பாகத்தை எடுத்து ஒரு கவர்ல போட்டு வச்சிருது. ஏன்னா அது என்ன பிரச்சனை வந்தாலும் எடுக்கிறது கிடையாது. அது தசம பாகத்தை கொடுத்தா தான் நமக்கு வாழ்க்கையில பிரச்சனை வராது, நமக்கு வியாதி வராது, நம்ம குடும்பம் செழிப்பா இருக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இந்த கிறிஸ்தவர்கள் செய்து எடுத்துட்டு போய் காசை கொடுத்துருது தசம பாகன்ற பேர்ல. சரி, நான் ஒண்ணு கேட்கிறேன், இயேசு கிறிஸ்து தசம பாகம் கொடுத்தாரா அல்லது எங்கேயாவது காணிக்க போட்டாரு இயேசு கிறிஸ்து அப்படின்னு அவர் கையால எங்கேயாவது காணிக்க போட்டாரா? எந்த சர்ச்சில் போட்டாரு? எந்த கட்டிட நிதி அவர் கொடுத்தாரு? பைபிள் எங்க எழுதி வச்சுக்குது காட்டுங்க. அந்த மாதிரி இந்த /Advogate Geetha என்ன செய்யறாங்க, அது ஒரு பிச்சை காசு அப்படின்றாங்க. அது ஒரு பிச்சை காசு தான். கடவுள் பேரை சொல்லி பிச்சை எடுக்கிறார்கள் இந்த பிச்சைக்காரர்கள். கடவுள் வந்து காணிக்க கொடு, நீ போய் கஷ்டப்பட்டு மாசம் ஃபுல்லா வெயிலையோ பனிலையோ மழையிலையோ நனைஞ்சு போய் கால் வலிக்க நடந்து பஸ்ஸில் மணிக்கணக்கில் நின்று நான் டிராவல் பண்ணி தூக்கம் கெட்டு பஸ்ஸிலேயோ வந்து எனக்கு காணிக்கை கொடுன்னு சொல்றாரா? ஒரு தனி மனிதன் இங்கே சந்தோஷமாக சமாதானமாக பண நிறைவோடு பேங்க் பேலன்ஸோடு இருக்க வேண்டும் என்பது இறை நோக்கம். கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற காசு எடுத்து போய் பாஸ்டர்கிட்ட கொடுக்க சொல்லுது. அது இல்லை, அது இல்லை. எதுல தசம பாகன்றது அது கிடையாது. பைபிள் ரகசிய மறைபொருள்படி நம்ம பார்த்தோம்னா, நம்முடைய நடைமுறை வாழ்க்கையோடு வாழ்க்கை எடுத்துட்டு போய் அந்த வசனத்தோடு ஒப்பிட்டு பார்த்தோம்னா, தசம பாகம் என்றது நம்முடைய எதிர்காலத்துக்காக, நம்முடைய சந்ததிக்காக, நம்முடைய தலைமுறைகளுக்காக பணத்தை சேர்த்து வைக்கணும். 10 ரூபாய் சம்பாரிச்சா 1 ரூபாயை பேங்க்ல போட்டு வைக்கணும். 100 ரூபாய் சம்பாரிச்சா 10 ரூபாயை சேர்த்து வைக்கணும். எதிர்காலத்துக்கு. நாளைக்கு என்ன நடக்குன்னு தெரியாது. இன்னைக்கு செத்துட்டா 1 லட்சம் 2 லட்சம் செலவு அதை புதைக்கிறதுக்கு தேவைப்படுது. இதுக்கெல்லாம் எங்க காசு? நீங்க மாசம் மாசம் எடுத்து கொடுக்குறீங்க. ஒரு மரண விபத்து வந்து யார் கொடுக்குறது? பாஸ்டரா கொடுக்குறாரு, இல்ல இயேசு கிறிஸ்து தானா இறங்கி வந்து கொடுத்துட்டு போயிடுறாரா? யாருக்காவது பாக்கெட்ல வச்சுட்டு போயிடுறாரா? இல்லை பணம் மூட்டை எடுத்து போய் கொடுத்துட்டு போயிடுறாரா இயேசு கிறிஸ்து? உடனே நடக்கிறது இல்லையே. இந்த தசமபாகம் என்றது தெளிவா நாம புரிந்து கொள்ள வேண்டும். அது நமக்கானது, நம்முடைய எதிர்காலத்துக்கானது, நம்முடைய சந்ததிக்கானது. இந்த தசமபாகன்றது அதை 10ல் ஒரு பங்கு எடுத்து சேமித்து வைக்கணும் என்று பைபிள் சொல்கிறது. அதை நான் சொல்லல, பைபிள் சொல்லுது. இதை ஃபாலோ பண்ணதான் நம்முடைய வாழ்க்கை செழிப்பா இருக்கும். நமக்கு பண கஷ்டம் இல்லாத இருக்கும். நம்முடைய நாம் கடன் வாங்காத காலத்தை கழிக்கலாம். இல்லைன்னா மாசம் மாசம் எடுத்துன்னு போய் ஒரு தண்ணியில போடுற மாதிரி தான், தரையில போடுற மாதிரி, தண்ணியில போடுற மாதிரி தான் இந்த தசமபாகன்றது. அது நமக்கு திரும்பி வர போறது கிடையாது. பைபிள் என்ன சொல்லுது? இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு? உன்னுடைய எதிர்காலத்துக்கு எடுத்து வையே, அதுதான் காணிக்க. உன்னுடைய எதிர்காலத்துக்கு எடுத்து காசை சேமிச்சு வையி, அதுதான் காணிக்க. உன்னுடைய எதிர்காலத்துக்கு காணிக்க அதான் அது. உன்னுடைய சந்தைக்கு கொடுக்குற, சந்ததிக்கு கொடுக்குற காணிக்க. உன்னுடைய அப்பாவுக்கு செலவு வரும், அதுக்கு நீ எடுத்து சேர்த்து வையி. உன் அம்மாவுக்கு நோய்வாய்ப்பட்டுருவாங்க, அதுக்கு நீ 10 ரூபாய் எடுத்து சேர்த்து வை அப்படின்றது தான் அந்த பைபிள் சொல்லுது.
அதான் கான்செப்ட், அதான் கண்டென்ட்டு. என்ன அதை விட்டுட்டு நான் சர்ச்சு கட்ட போகிறேன், நான் ஒரு பாட்டு பாட போகிறேன், டான்ஸ் ஆட போகிறேன், மியூசிக் வாசிக்க போகிறேன், மணிக்கணக்கில் பிரசங்கம் பண்ண போகிறேன், எழுப்புதல் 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 சொன்னீங்களா? இன்னைக்கு இப்படித்தான் கட்டிட சபையில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே பிரச்சனை தான். சர்ச்சில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே ஒரு சர்ச்சை தான். என்ன சர்ச்சைக்குள்ளே தான் மாட்டோம். இந்த சர்ச்சில் இருக்கிறவங்கள அது சத்த பிறகாவது வரும், அது அல்லது உயிர் இருக்கும்போதே வரும். எத்தனையோ பாஸ்டர்கள் வந்து சத்த பிறகு பல பிரச்சனை நடந்திருக்குது சர்ச்சைங்களில். நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஆபிரகாம் என்ற ஒரு பாஸ்டர் ஒரு 2 வருஷத்துக்கு மேலே இப்படி தான் இதே நிலைமை தான். ஏன்னா அந்த சர்ச்சை எங்களுது, இன்னொருத்தர் வந்து சர்ச்சுக்கு வந்து ஒரு எங்களுது, இப்படி தான் இந்த சபைகளால் பல சர்ச்சைகள் உண்டாகுது. நம்முடைய வாழ்க்கையை பறிகொடுத்து விட்டு நிற்கிறோம் நண்பர்களே. நம்முடைய காணிக்கை என்பது நம்ம எதிர்காலத்துக்காக எடுத்து வைக்க வேண்டியது, நம்ம எதிர் சந்ததிக்காக சேர்த்து வைக்க வேண்டியது இந்த தசம பாகம் என்பது. எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.